om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, ஓம் சரவண பவங்கிற என்னுடைய நாமத்தை சொல்லிதானே இப்போது இந்த வேலை தொட்டாய். என் நாமமும் இந்த வேலும் ஒன்று சேர்ந்ததின் விளைவாக நீ கேட்பதெல்லாம் உன் கைகளில் வந்து சேரப்போகுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டு தானே என் பேரை சொல்ல சொன்னேன். கடனாக இருக்குது, கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு எப்போ பார்த்தாலும் பிரச்சனையவே சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காத. கூடிய விரைவில் உன் பிரச்சனைகளெல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும்படியும் உன் கஷ்டங்களும் கவலைகளும் தீர்ந்து நீ நல்லபடியாக வாழும்படியும் இந்த அப்பன் murugan உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறேன். எப்போவுமே எதையாவது ஒரு விஷயத்தை நினச்சி பயந்துக்கிட்டு தயங்கிக்கிட்டே இருந்தீன்னா கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. தயங்குறவங்க எல்லாம் அடுத்தவன் ஜெயிக்கிறத பார்த்து கைகட்டி நிற்கிறதா வேணுமே தவிர அடுத்தவங்களுக்காக கைத்தட்ட முடியுமே தவிர கைத்தட்டல் பெற முடியாது. அதுவே நீ எதை பார்த்தும் பயப்படாமல் துணிஞ்சு தைரியமா உனக்கான காரியங்களை உன் வாழ்க்கையில் செய்யும்போது உனக்கு மற்றவங்க கைத்தட்டுவாங்க. மற்றவங்களுடைய பாராட்டும் பரிசும் கூட உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. தயங்குபவர்கள் கைத்தட்டிக்கிட்டே இருப்பாங்க, துணிஞ்சவங்க மட்டும்தான் கைத்தட்டல் பெற முடியுங்கிறத எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கிட்டு உன்னுடைய எல்லா வேலைகளையும் செய்ய பழகு. விதையை போட்டவன் தூங்குனாலும் அந்த விதைகள் ஒருபோதும் உறங்குவது கிடையாது. அதுவும் முக்கியமாக இந்த விதைகள் மாலை நேரத்திலும் இருள் நேரத்திலும் தான் அதனுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதே போலதான் நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் நீ தூங்குனாலும் அது தூங்காம உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கும்படி ஒவ்வொரு விஷயங்களையும் யோசிச்சு யோசிச்சு செய். 24 மணி நேரமும் நீ உழைச்சி வேலை செஞ்சு அதன் மூலமாக சம்பாதிச்சு கோடி கோடியாக சேர்க்கணும்னா அது முடியாத காரியம். ஆனால் நீ நல்லா திறமையாக சிந்திச்சு அழகாக செயல்களை செய்யும்போது, காரியத்தில் கண்ணும் கருத்துமாய் கவனமாய் வேலை செய்யும்போது நீ தூங்குனாலும் உனக்காக 4 பேர் வேலை செய்யக்கூடிய விஷயமும் உனக்காக வருமானம் தானாகவே அதிகமாகும்படியும் நீ உன்னுடைய வேலைகளை திறமையால் அமைச்சுக்கணும். எப்போவுமே எந்த விஷயத்திலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்புறம் செய்யலான்ற அந்த எண்ணம் உனக்குள்ளே வரவே கூடாது. ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை அவ்வளவு சுலபமாக நினச்சது போல ஜெயிச்சு முன்னுக்கு வந்துட முடியாது. அப்படி இருக்கும்போது நீ ஜெயிக்கணும்னு நினச்சினா அதற்கான முயற்சிகளும் அதிகமாக இருக்கணும் அல்லவா? எதிரியை ஜெயிக்கணும்னு நினைக்கிறவனை விட ஆசைகளை ஜெயிப்பவன் தான் தைரியமானவன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எதிரியை ஜெயிக்கிறதுக்கு பெருசாக எதுவும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. வெளி உலகத்தில் நீ செயற்கையாக முயற்சி செஞ்சினா போதும்.
ஆனால் உன் மனசில் இருக்க ஆசையை கட்டுப்படுத்திக்கிறதுக்கு இயற்கையாகவே உன் மனசில் சில எண்ணங்களை நீனே கட்டுப்படுத்திக்கிட்டு உன்னை நீயே எளிதாக மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கணும். அதனால முதல்ல இந்த உலகத்தை மாத்துறதை விட்டுட்டு உன்னை நீயே மாற்றிக்கோ. முதல்ல உன்னை நீயே சரி செய்து கொள். உன் வாழ்க்கையில் நீ மாற்றிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும்போது இந்த உலகத்தில் மாற்றம் வந்து பிரயோஜனம் இல்லை. நீ எல்லா விதத்திலும் சரியான ஆளா, சரியாக சிந்திக்கக்கூடிய பிள்ளையாக, சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய பிள்ளையாக மாறினா உன்னை சுற்றி இருக்கிற விஷயங்களும் தானாக மாறும்படி நான் செய்வேன். இந்த காலத்தில் பிறக்கும்போது எல்லாரும் குழந்தைகளாகத்தான் பிறக்கிறாங்களே தவிர அனுபவம் வாய்ந்த இளைஞர்களாக யாரும் பிறப்பதில்லை. மனிதன் வளர வளரதான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உலகமும் இந்த காலமும் இந்த வாழ்க்கையும் அனுபவத்தை கொடுக்குது. அப்புறம் அந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு அவங்க அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சு முன்னுக்கு வர்றாங்க. அப்படிப்பட்ட அந்த அனுபவம் மனிதனை ஜெயிக்க வைக்கக்கூடிய முன்னேற்றத்தை தரக்கூடிய அந்த அனுபவம் அவ்வளவு சுலபமாக எல்லாருக்கும் கிடைச்சிடாது. உனக்கு உன் வாழ்க்கையில் தினமும் நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சும் உனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவத்தை வச்சும் சேகரித்து வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு முயற்சி செய். உன் வாழ்க்கையில் நீ எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைகிறாயோ அந்த அளவுக்கு இந்த சமூகமும் முன்னேறும். இது எப்போதுமே உன் மனசில் ஞாபகம் இருக்கட்டும். யார் உன்னை என்ன சொன்னாலும் அவமானப்படுத்தினாலும் தவறாக பேசினாலுமே கூட நீ உடனே அசிங்கப்பட்டோன்னு நினச்சி வருத்தப்படாத. எல்லாமே அந்தந்த நிமிஷத்துக்கு அந்தந்த நேரத்துக்கு தான் தப்பாக தெரியுமே தவிர அதை தாண்டி போய்கிட்டே இருக்கணும். நேற்று யாரோ உன்னை திட்டினாங்க, நேற்று யாரோ உன்னை குறை சொன்னாங்க, நேற்று யாரோ உன்கிட்ட சண்டை போட்டாங்க, நேற்று யாரோ உன்னை அசிங்கப்படுத்தினாங்கன்றதுக்காக எல்லாரும் அதையே நினச்சிக்கிட்டு அதையே ஞாபகம் வச்சுக்கிட்டு உன்னை பற்றி பேசிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. நேற்று நடந்தது நேத்தோட போயிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு இன்னைக்கு நடக்க வேண்டிய வேலையை நீ பார்க்கணும். நேற்று நடந்தது முந்தா நாள் நடந்ததுன்னு கடந்த காலத்தை நினச்சி நடந்து முடிஞ்ச விஷயங்களை நினச்சி உன் வாழ்க்கையை நீ வீணடிச்சிடாத. இன்னும் உன் வாழ்க்கையில் நீ வாழ வேண்டிய காலமும் அடைய வேண்டிய வெற்றிகளும் பெற வேண்டிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைய இருக்குது. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நிமிஷத்தையும் வாழ்க்கையில் வீணாக்காம இந்த நிமிஷத்துல இருந்தாவது மாற முயற்சி செய். இந்த நிமிடத்தில் இருந்து கூட நீ அதற்கான முயற்சிகளை தொடங்கும் போது, உன்னுடைய விஷயங்களை யோசிக்கும் போது என்ன செஞ்சா இன்னும் உன் வாழ்க்கை மாறும், நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்றத உன் மனசுக்குள்ள நான் வந்து உனக்கு தெளிவுபடுத்துவேனேன் செல்வமே.
எப்போதுமே யாருக்கும் அடிபணிஞ்சு போகாம எல்லாவற்றையும் நீயே சுயமாக சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடிய தைரியமுள்ள துணிவான பிள்ளையாக இரு. எப்பவும் அடுத்தவங்களுக்கு யாருக்காதுலையும் போய் கேட்டக்கூடாதுன்னு நீ ரொம்ப மெதுவாக பேசினாலும் வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் பார்த்து பார்த்து பயந்து பயந்து வாழ்ந்தாலும் நடக்கிறது என்னவோ உன் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. யார் யாரோ வந்து ஏதேதோ உன்னை பற்றி குறையா சொல்லலாம், தப்பாக பேசலாம், தவறாக சொல்லலாம். ஆனால் நீ ஒருபோதும் யார் வார்த்தையையும் காதுகளை கேட்டுக்கவோ கவனத்தில் வச்சுக்கவோ வேணாம். நீ செய்ய வேண்டிய செயல்கள் என்னன்னு உனக்கு நல்லா தெரியும் அல்லவா? அதன் மீது கவனம் கொண்டு எல்லா செயல்களையும் சிறப்பாக செய்துவிடு. உன்னுடைய கவனம் முழுவதுமே எப்போதுமே வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதையும் ஜெயிக்கிறதையும் பற்றி மட்டும்தான் இருக்கணும். அவங்க வீட்டில் என்ன நடக்குது, இவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்கன்ற அடுத்தவர்களை பற்றிய சிந்தனையே உனக்கு வேண்டாம். நீ உண்மையா நேர்மையா சரியாவும் வாழ்க்கையை வாழும்போது மற்றவங்க உன்னை பழி சொல்லலாம், குறை சொல்லலாம், குற்றம் சாட்டலாம். யார் என்ன சொன்னாலும் நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன்னுடைய சிந்தனை தான் உன் அறிவை வளர்க்கும், உன்னுடைய திறமைகள் தான் உன் வாழ்க்கையை வளர்க்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு உன் திறமையை அதிகப்படுத்திக்கிட்டு சிந்தனையை சரியாக செய்து உன் வாழ்க்கையை மாற்றிக்க தயாராகு. தன்னலம் இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்ச அன்போடு பழகுபவர்கள் இந்த உலகத்தில் அவ்வளவா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களின் தேவைதான் இப்போது இந்த கலியுக காலத்துக்கு அவசியமாக இருக்குது. அப்படிப்பட்ட நல்ல குணத்தோடு இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்காக நீ கேட்டதை கொடுப்பதற்காக தான் ஓம் சரவணபவன்னு சொல்ல சொன்னேன் என் செல்வமே. ஏன்னா நீ என்ன கேட்டாலும் அதை கொடுப்பதற்கு தயாராகவே உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நல்ல எண்ணமுள்ள குணமாகிய உனக்கு உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சிறப்பாக செஞ்சு தர்றேன். ஆனால் நீ நல்லா வாழப்போறதையும் முன்னேறதையும் பார்த்து அடுத்தவங்க பொறாமப்பட்டாங்கன்னா அதை கண்டுக்காம கடந்து போகக்கூடிய பிள்ளையாக நீரு. ஏன்னா அடிமைகளின் குணம்தான் பொறாமை. பொறாமப்படுறவங்க வாழ்க்கையில ஜெயிச்சதா முன்னுக்கு வந்ததா சரித்திரம் இல்லை. நீ எப்பவுமே உன்னை விட உயர்வாக நல்ல வாழ்க்கை வாழ்பவர்களை பார்த்து வயிறெறியக்கூடாது. யாராவது நல்லா இருக்காங்க, யாருடைய வாழ்க்கையாவது மேன்மை அடையுது, நல்ல நிலைமையில இருக்காங்கன்னா அவங்க பட்ட கஷ்டத்துக்கும் அவங்க உழைப்புக்கும் அவங்க நல்ல மனசுக்கும் அவங்க நல்லா இருக்காங்கன்னு நினச்சி அதை நல்ல விதமாக ஏற்றுக்கொள்ள பழகிக்கோ. யாராவது கஷ்டப்படும் போது ஐயோ பாவம்னு வருத்தப்படுறியே தவிர அவர்களுக்காக நீ என்னைக்காவது உதவி செய்யணும்னு யோசிச்சிருக்கியா? அதே போலதான் யாராவது நல்லா இருந்தாங்கன்னா சரி நல்லா இருக்கட்டும்ன்ற சந்தோஷத்தோடு அவர்களை கடந்து போக தயாராகு. அடுத்தவங்களை பார்த்து ஆசைப்படுறதாலையும் பொறாமப்படுறதாலையும் உன் வாழ்க்கையில எந்த மாற்றமும் முன்னேற்றமும் வரப்போறதில்ல.
உன் வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய செயல்களும் உன்னுடைய முயற்சியும் மட்டும்தான் உனக்கான முன்னேற்றத்தை தரும் என்பதை நீ உறுதியாக தெளிவாக புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் எல்லையற்ற நம்பிக்கை பறந்து விரிஞ்சு கிடக்கு. ஆனால் மனிதர்களின் மனசில் நம்பிக்கை இருக்கான்னு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். எப்போவுமே உனக்கு நல்லதே நடக்குன்ற அந்த நம்பிக்கையை உன் மனசில் வச்சுக்கிட்டு நீ எல்லா செயல்களையும் செய்ய ஆரம்பிச்சினா கண்டிப்பாக உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட அழகானதாக அமையும் என் செல்வமே. நீ ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்யும் போதெல்லாம் இதில் ஏதாவது தடங்கள் வந்துடுமோ, இதில் ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு நீயாகவே யோசித்து நேரத்தை வீணாக்குகிறாய். ஒருவேளை உனக்கான விஷயம் தடையே இல்லாமல் கூட நடக்கலாம் அல்லவா? அதனால் எதுவுமே நடக்கிறதுக்கு முன்பாக ஏதாவது தடங்கள் வந்துடும், பிரச்சனை வந்துடும்னு எதிர்மறையாக யோசிக்காதே. அதுக்கு பதிலாக என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், என் அப்பன் murugan எனக்கு துணையாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வராது, எந்த சிக்கலும் வராதுன்னு எல்லாவற்றையும் நேர்மறையாக நினைக்க பழகு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உயர்வும் தாழ்வும், பெருமையும் வீழ்ச்சியும், மகிழ்ச்சியும் துயரமும் வாழ்க்கையில மாறி மாறி வரதான் செய்யும். ஆனால் இதையெல்லாம் பார்த்து சோர்ந்து போகிற அளவுக்கு நீ ஒன்றும் கோழை கிடையாதல்லவா? நல்லது கெட்டதுன்னு எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு பக்குவப்பட்ட பிள்ளையாக, தைரியமாக தயாரான பிள்ளையாக இரு. வாழ்க்கை சொர்க்கமாக ஆகிறதுக்கு பணம் மட்டும் காரணம் இல்லை. ஆனால் வாழ்க்கை நரகமாக ஆகிறதுக்கு பணம் இல்லைங்கிறதும் ஒரு காரணமாக தான் இருக்குது. காசு பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் அதை வேணான்னு யாரும் தூக்கி எறிஞ்சிடவும் அடுத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்துடவும் மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு நல்லா தெரியும், காசு பணம் நிறைய இருக்கிறதால மட்டும்தான் அவர்கள் வாயிலிருந்து அது பெருசு இல்லைன்ற வார்த்தைகளே வருது. நீ எப்போதும் இப்படி அடுத்தவங்க வார்த்தைகளை கேட்டு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத கொஞ்சம் அளவோடு வச்சுக்கோ. ஏன்னா வாழ்க்கையில மற்றவர்கள் ஆயிரம் விதங்களில் ஆயிரம் அற்புதங்களை சொல்லலாம், செய்யலாம். ஆனால் அவங்கவங்க வாழ்க்கை சூழ்நிலை என்னங்கிறது அவரவர்களுக்கு மட்டும்தானே தெரியும். உன் வாழ்க்கை இன்னைக்கு நரக வேதனையில இவ்வளவு கஷ்டத்துல பிரச்சனையில இருக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் பணமும் அந்த பணத்தால வந்த மன கஷ்டமும்னு எனக்கு தெரியும். இது எல்லாவற்றையும் தீர்த்து வைப்பதற்காக தானே என்னுடைய இந்த அற்புதமான வெற்றி வேலை தொட சொல்லேன். இந்த வேல் கண்டிப்பாக உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு நீ கேட்டதையெல்லாம் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்கும். நீ எனக்காக ஏதாவது செய்யணும்னு நினச்சினா உண்டியல்ல வந்து காணிக்கை செலுத்த வேண்டாம். அதுக்கு பதிலாக பசியோடு இருக்கிறவங்களுக்கு வயிறார உணவு கொடுத்தினா அதுதான் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஏன்னா நீ எனக்காக உண்டியல்ல போடுற காணிக்கையை எடுத்து நான் எதுவும் வாங்கி சாப்பிட போகிறதில்ல.
எனக்காக நான் எதுவும் செலவு செய்ய போகிறதும் இல்லை. ஆனால் என்னால் படைக்கப்பட்ட இங்கே இருக்கக்கூடிய கோடானு கோடி உயிர்களுக்கு எத்தனை பேர் நல்லதாக முயற்சி செய்கிறாங்களோ, உதவி செய்கிறாங்களோ, நல்லது செய்கிறாங்களோ, அது எல்லாமே என்னை தான் வந்து சேருங்கிறத நீ தெரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஒரு மனிதன் பசியோடு இருக்கும்போது அவன் பசியை போக்குறதால மட்டும் உன்னுடைய வேலையும் கடமையும் முடிஞ்சிடாது. முடிஞ்ச அளவுக்கு யாராவது வருத்தத்தோடோ வேதனையோடோ இருந்தாங்கன்னா அவர்களுக்கு அன்போடு ஆறுதல் சொல்லக்கூடிய பிள்ளையாக இரு. உன்னால் முடியும்னா அவங்க பிரச்சனையை தீர்க்க கூட நீ உதவி செய்யலாம். அப்படி செய்யும் போது நீ எனக்கு மிகவும் பிடித்த பிள்ளையாக, எனக்கு பிரியமான பிள்ளையாக என்னை நெருங்கி வருவாய் என் செல்வமே. மொத்தத்தில் நான் இந்த உலகத்து மக்களிடம், என்னுடைய அன்பு பிள்ளைகளிடம் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக இருங்க. உங்களால் முடிஞ்ச ஆதரவான நாலு நல்ல வார்த்தைகளை பேசுங்க. எல்லாருக்கும் நம்பிக்கை தரக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஆறுதலாக நடந்து கொள்ளும்போது, மகிழ்ச்சியோடு இருக்கும்போது அது முழுவதுமாக என்னை தான் வந்து சேரும். அதன் மூலமாக அதற்குரிய நன்மைகளையும் புண்ணியங்களையும் நான் உனக்கு கொடுப்பேன்னு சொல்கிறேன். நாக்குங்கிறது உணவை ருசித்து சாப்பிட்றதுக்காக மட்டும் நான் கொடுக்கல, அடுத்தவங்கள்ட்ட ஆறுதலான நாலு நல்ல வார்த்தைகளை பேசுறதுக்காகவும் பேச்சில் கவனம் செலுத்தவும் தான் அந்த நாக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏதாவது தவறான வார்த்தைகளோ அடுத்தவர் மனதை காயப்படுத்தும் வார்த்தைகளையோ உன் வாய் பேச நினைக்கும் போது உன் நாக்கால் அதற்கு ஒரு தடை போட்டு விடு என் செல்வமே. எப்பவுமே நீ பேசக்கூடிய வார்த்தைகள்ங்கிறது அடுத்தவங்க மனசுக்கு சந்தோஷத்தை தரலைனாலும் பரவாயில்ல, ஒருபோதும் யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்தவோ காயப்படுத்தவோ கூடாதுங்கிறதுல நீ கவனமாக இரு. எப்போது நீ யாரிடம் பேசினாலும் நல்ல விஷயங்களை பேசு, உண்மையை பேசு. நீதி, நேர்மை, கண்ணியத்தோடு ஒழுக்கத்தோடு கூடிய நல்ல பண்புள்ள வார்த்தைகளை பேசும்போது அது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். எப்போவுமே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி மட்டுமே பார்த்து பார்த்து கவலைகளை பற்றி மட்டுமே உனக்குள்ள ரசிச்சுக்காம மகிழ்ச்சியான தருணங்களை ரசிக்க பழகு. இத்தனை நாளா நீ கவலைப்பட்டதும் கஷ்டப்பட்டதும் போதும். இனிமேலாவது சந்தோஷமாக வாழ தயாராகிவிடு என் செல்வமே.